புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொடுத்த பொருளாளர் பொறுப்பை மீண்டும் எனக்கு கொடுத்து ஒரு வரலாற்றை உருவாக்கி வரலாற்று சிறப்புமிக்க இந்த பொதுக்குழு செயற்குழுவிலே கணக்கு அனைத்து இந்திய அண்ணா திமுக கழகத்தின் கணக்கு வழக்குகளை தாக்கல் செய்ய அனுமதி கொடுத்திருக்கிற மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க இந்த பொதுக்குழுவானது வழக்கம் போல் இல்லாமல் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வெற்றிக்கு வித்திடும் வகையிலும் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்களை முதலமைச்சர் ஆக்குவதற்கு வித்திடுகிற வெற்றியை வித்திடும் அளவிற்கு மிக சிறப்பான முறையிலே இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதய தெய்வம் மாண்புமிகு அம்மா அவர்கள் மறைந்த பிறகு என்னாகுமோ ஏதாகுமோ என்று எல்லோரும் ஏங்கிய நிலையில் இருவரும் தெய்வங்களின் ஆசியோடு வாராது வந்த மணியாக மாமணி போல் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சர் பொறுப்பை ஏற்று 4 வருடம் 2 மாதம் சிறப்பான ஆட்சி செய்து புரட்சி தலைவர் புரட்சி அம்மா ஆகிய இருவரை போல் ஆட்சி செய்கிறார் என்று மக்கள் வாயார வாழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்தவுடன் தன்னுடைய சினிமா செல்வாக்கை மட்டும் நம்பாமல் பல்வேறு பிரச்சனைகளை கருணாநிதியை ஒரு தீய சக்தி என்றும் திமுக கழகம் ஒரு தீய கட்சி என்றும் வேரோடு வேரடி மண்ணோடு ஒழிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு ஆதாரப்பூர்வமான குற்றச்சாட்டுகளை அன்றைய தினம் பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையை அடித்து கருணாநிதி ஊழல் பேர் வழி ஊழல் கட்சி திமுக கழகம் என்று பட்டமிட்டு அந்த கட்சியை அகற்றிய பெருமை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு சேரும். அதை போலவே நம்முடைய அண்ணன் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் தினசரி ஸ்டாலின் கூறுகிற குற்றச்சாட்டு, இந்த ஆட்சியில் உள்ள அவலங்களை மக்களுக்கு எடுத்து சொல்லி அறிக்கையாக பேட்டியாக ஒவ்வொரு நாளும் நமக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள். புரட்சி தலைவர் எவ்வழி அவ்வழி நம் வழி என்று சொல்லி அண்ணன் எடப்பாடி அவர்கள் செய்வதனால் அந்த பெருமை நம்முடைய கட்சிக்கு வருகிறது, நமக்கு வருகிறது. தோழர்களை, பல்வேறு நன்மைகளை நம்முடைய எடப்பாடியார் அவர்கள் ஆட்சியிலே செய்திருந்தாலும் ஏழை எளிய மாணவர்கள் நீட் தேர்வு கிடைக்காதவர்களுக்கு 7.5% கொடுத்து அவர்களுக்கு ஒரு பைசா கூட செலவில்லாமல் மருத்துவர்களாக்கி 7000 பேரை மருத்துவராக்கிய பெருமையை மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் பெற்றதால் நம்ம அத்தனை பேருக்கு பெருமை. பல காரணங்களை இங்கே தீர்மானங்களை தம்பி வைகை செல்வன் மற்றவர்கள் சொன்னார்கள். அவைகளை சொல்வதற்கு நேரமில்லை. உடனே மணியை பார்ப்பார் நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள். விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை என்பதை போல இருவரும் தலைவர்களைப் போல ஆட்சியை சிறப்பாக செய்து இந்தியாவில் மற்ற மாநிலங்களை பெறாத மத்திய அரசு விருதுகளை சுகாதாரத்துறை, சமூக நலத்துறை மற்றும் பல விருதுகளை பெற்று தமிழ்நாடு இந்தியாவின் முதல் மாநிலம் என்ற தகுதியை தனது ஆளுமையால் பெருமை தேடி தந்தவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று இப்பொழுது தீர்மானத்திலே படித்தார்கள். தினசரி நியூஸ் ஜே மூலமாக நாம் பார்த்த ஒவ்வொரு நாளும் 3 தொகுதிகளை சுற்றி 175 சட்டமன்ற தொகுதிகளை சுற்றி கோடிக்கணக்கான மக்களை சந்தித்த மாபெரும் தலைவர் நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள்.